இன்றைய காலகட்டத்தில் நிறைய இளைஞர்கள், பெண்கள் எல்லாம் ஜோசியம் படிக்கிறாங்க. அவர்கள் கற்றுக்கணும்னு ஆர்வம். அதுவும் ஐடி ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஆர்வமாக ஜோதிடம் படிக்கிறாங்க. வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஐடி ஃபீல்டுனாலே ஜோதிடம் அப்படின்னாலே அவங்களுக்கு புதன் நல்லா இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு ஜோதிடம் படிக்க முடியும். இந்த ஜோதிடத்துலையும் கூட ரெண்டு பிரிவாக வேலை செய்வாங்க, படிப்பாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தர் கற்றுக்கணுங்கிறக்காக வேண்டி அந்த ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்ப்பாங்க. பலன் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஆர்வமாக இருக்கணும்னு கற்றுக்குவாங்க. இன்னொருத்தர் இன்னொரு பிரிவினர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது பலன் சொல்கிறது மட்டுமல்ல, அதில் கணக்கீடும் இருக்குது. அதனால் அந்த கணக்கீடுகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு படிப்பாங்க. பலன் சொல்கிறது மட்டும் படிக்கிறது வேற, கணக்கீடுகள் படிக்கிறது அதில் ஆய்வு செய்கிறது ரொம்ப ஆழமாக போகிறதுங்கிறது வேற. அப்படின்னு யார் இந்த மாதிரி கணக்கீடுகளில் ரொம்ப ஆர்வமாக ஆழமாக விரிவாக போகக்கூடியவங்க அப்படின்னா, லக்னத்துலேயோ அல்லது ஏழாம் இடத்துலையோ புதன் இருந்தால் அவங்க கண்டிப்பாக இந்த கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆழமாக விரிவாக போய் படிப்பாங்க. அந்த விஷயங்கள்ல அவங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். மற்றபடி தெரிஞ்சுக்குவாங்க, ஆனால் கணக்கீடு தான் அவங்களுக்கு பிரதானமாக வேலையாக பார்ப்பாங்க.